அனைவருக்கும் வணக்கம். தாதி ஜானகிஜி அவர்களின் ஞான மொழியில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, நேர்மை என்பது வெறும் உங்களது மனதோடு பேசுவது மட்டுமல்ல, நேர்மை என்பது உங்கள் மனதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என தெளிவாக காண்பதாகும். உண்மையில் நம்மளோட மனசில் நம்ம நேர்மையாக இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம், நம்மக்கிட்ட நம்ம பேசிக்கிறோம், இனிமேல் வாழ்க்கையில் அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம். இப்போ கரெக்டு தான். ஆனால் நடைமுறையில் என்ன நடந்துகிட்ருக்குது இல்லைங்களா? அப்போ எதுவும் பிரச்சனை வராத வரையும் எல்லாமே நேர்மையாக தான் இருப்போம். இன்றைக்கும் எதுவும் சொல்லப்போனால் உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி பாருங்களேன், இதெல்லாம் ஆகிற காரியமாக அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி உலகம் போயிட்டுருக்குது. ஆனால் உண்மையில் வந்து நம்ம எப்போ நேர்மையாக உண்மையாக இருக்கிறோமோ அப்போ தான் நம்மளோட வாழ்க்கை அமைதியும் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ அந்த நேர்மையாக இருக்கிறது நம்மளோட மனசில் என்ன நடக்குது, சில சமயத்தில் யாரும் கவலைப்படுறதுக்கு விரும்புறதில்ல, ஆனாலும் அந்த சூழ்நிலையினால் பாதிக்கப்படுது இல்லைங்களா? அதனால் ஏதாவது நான் கவலைப்படுறேனா, கோவப்படுறேனா, துக்கப்படுறேனா, இல்லை நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதா, இதில் படுறேனா அப்படின்னா எனக்கு இதில் விருப்பம் இருக்குதா? நமக்கு ஒரு விருப்பமோ ஈடுபாடு இல்லாமல் ஒரு சிந்தனைகளோ ஒரு பேச்சோ நம்ம செய்ய மாட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்மளோட மனசில் என்ன நடந்துகிட்ருக்குது அப்போ நமக்கு நாமளே ஆழமாக பார்க்கணும். அப்போ அதை பார்க்கணுன்னா அந்த நேர்மைன்னா என்னன்னு தெரியணும். அப்போ தானே நமக்கு உள்ளே நடக்கிறது வேறு என்னென்னு தவறாக இருக்குதா இல்லை பொய்யா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி எப்போ நான் ஒரு ஆத்மாங்கிற உணர்வோட அமைதியாக, அன்பாக, தூய்மையாக, சந்தோஷமாக, தைரியமாக இருக்கிறோன்னா இதெல்லாம் தான் இதோட அடிப்படையில் என்னோடய வாழ்க்கையை வந்து நினைக்கிறது, பேசுகிறது, செய்யறது, தொடர்பு கொள்வது, இப்படி இருக்கிறது தான் நேர்மை. அப்போ இதுக்கு புறம்பாக ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிறோம், தொந்தரவாகிறோம், நான் ஆகிறேன், மற்றவங்கள ஆக்குறது, இது எல்லாமே வந்து என்னென்னா நேர்மையற்ற நிலை. அதனால் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்து அப்போது நமக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்ச பின்னாடி அதன்படி நம்மளோட மனசை பக்குவப்படுத்திக்கிட்டால் நம்மளோட வாழ்க்கை நேர்மையாக இருக்கும். நம்ம எளிதாகவே நம்மளை மாற்றிக்க முடியும். ஏன்னா நம்ம பற்றி நமக்கு மட்டும்தான் தெரியும், ஓரளவுக்கு தான் மற்றவங்களுக்கு சொல்லுவோம். அதனால் நமக்கு நாமளே பார்த்து சோதனை செஞ்சு நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். இதை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சுக்கலாம், மேலும் புரிந்து கொள்ளலாம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.